நடிகர் விஜயின் பூர்வீக கிராமம் ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள முத்துப்பேட்டை தான் என்று தெரிய வந்துள்ளது. அங்கேதான் அவரது தாத்தாவின் கல்லறையும் இருக்கின்றது என்று அவரது தந்தை எஸ் ஏ சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள ஒரு அழகிய கடற்கரை கிராமம்தான் முத்துப்பேட்டை. இங்கு ஒரு காலத்தில் கடலில் முத்து குளித்து முத்துக்களை எடுக்கும் மீனவ மக்கள் அதிகம் வாழ்ந்துள்ளனர். ஆகவே இந்த கிராமம் முத்துப்பேட்டை என்று அழைக்கப்பட்டு வந்துள்ளது. அன்றைக்கு முத்துக்குளியல் மூலம் பிரபலமான கிராமம் இன்று நடிகர் விஜயால் பிரபலமாகியுள்ளது. இந்த ஊருக்கும் விஜய்க்கும் என்ன சம்பந்தம்? அவரால் இது எப்படி பிரபலமானது? வாங்க பார்க்கலாம். கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக இணையத்தில் நடிகர் விஜயின் பூர்வீக கிராமம் இந்த முத்துப்பேட்டைதான் என ஒரு வீடியோ வெளியாகியது. அதை பார்த்த பலர் இது விஜயின் பூர்வீக கிராமம் இல்லை என்று கூறி கருத்து தெரிவித்தனர். ஆனால் இப்போது அந்த செய்தி உண்மைதான் என்பதைப் போல ஒரு நிகழ்வு அரங்கேறியுள்ளது. பல ஆண்டுகள் கழித்து இப்போது இயக்குனரும் விஜயின் அப்பாவுமான எஸ் ஏ சந்திரசேகர் முத்துப்பேட்டையில் உள்ள ஒரு தேவாலயத்திற்கு குடும்பத்தோடு வருகை தந்தார். அவரது அண்ணன் ராஜசேகர் என்பவரும் வந்திருந்தார். அதாவது விஜய்க்கு இவர் பெரியப்பா முறை. பேண்ட் டி ஷர்ட் என மாடர்னாக இருந்த அவர் பார்ப்பதற்கு விஜய் போலவே இருந்தார். எதற்காக இந்த தேவாலயத்திற்கு விஜய் அப்பா திடீரென வந்தார்? அதற்கு காரணம் இருக்கிறது. விஜயின் தாத்தா சேனாதிபதி பிள்ளையின் கல்லறை இங்கேதான் உள்ளது. அது பல காலமாக கவனிக்கப்படாமல் சிதைந்து கிடந்தது. ஆகவே அதனை சீர்படுத்தி புதுப்பிக்க அவரது குடும்பத்தினர் திட்டமிட்டனர். அதன்படி அதை இப்போது புதிதாக கட்டியும் விட்டனர். ஆகவே அதனை வழிபட குடும்பத்தோடு எஸ் ஏ சந்திரசேகர் அந்த கல்லறைக்கு சென்றிருந்தார். அங்கே எஸ் ஏ சந்திரசேகர் குடும்பத்தினரை பார்த்த மக்கள் கூட்டமாக கூடிவிட்டார்கள். அங்கே குவிந்த அத்தனை ஊர் மக்களுக்கும் எஸ் ஏ சி குடும்பத்தினர் சார்பில் பிரியாணி விருந்து வைக்கப்பட்டது. இந்த கிராமத்திற்கு முதன் முதலாக விஜயின் கொள்ளுத்தாத்தா குடியேறினார். அதனையடுத்து கடந்த நான்கு தலைமுறைகளாக இதே கிராமத்தில்தான் விஜயின் குடும்பத்தினர் வசித்து வந்தனர். விஜயின் பெரியப்பா ராஜசேகரன் பேசும்போது, விஜய்க்கு நான் தான் பெரியப்பா, நானும் சென்னையில் தான் வசித்து வருகிறேன். நான் பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல்ஸ் நிறுவனத்தில் இன்ஜினியராக பணியாற்றினேன். ஓய்வு பெற்ற பிறகு ஆறு ஆண்டுகள் சவுதி அரேபியாவில் வேலை பார்த்தேன். அதன் பிறகு மீண்டும் தமிழ்நாட்டுக்கு திரும்பினேன். இப்போது எனது மனைவியோடு நீலாங்கரையில் வசித்து வருகிறேன். எனக்கு இரண்டு மகன்கள், ஒரு மகள் உள்ளனர். அந்த மூன்று பேரும் வெளிநாடுகளில் வேலை பார்க்கிறார்கள். என் அப்பாவின் கல்லறையை புதிதாக செய்துள்ளோம். அதற்காக வழிபட்டு அதனை வழிபடுவதற்காக வந்துள்ளோம். கல்லறையை மந்திரித்து அனைவருக்கும் பிரியாணி விருந்து வைத்து அதை பார்த்து சந்தோஷப்படுவதற்காக வந்துள்ளோம் என்கிறார் விஜயின் பெரியப்பா ராஜசேகர். விஜயின் தோற்றத்தில் அப்படியே உள்ளதாக யாரேனும் உங்களிடம் சொல்லி இருக்கின்றீர்களா என்று கேட்டதற்கு, நிறைய பேர் சொல்லியிருக்கிறார்கள். இப்போது நீங்களும் சொல்லுகிறீர்கள் என்றார் புன்னகைத்தபடி. தனது பூர்வீக கிராமத்திற்கு வந்திருந்த எஸ் ஏ சி பூர்வீகம் என்றால் என்ன, எது? அப்பா தாத்தா பாட்டன் பூட்டன் வாழ்ந்த ஊரைத்தான் பூர்வீகம் என்று சொல்லுவார்கள். அப்படி பார்த்தால் எனக்கு இந்த முத்துப்பேட்டை தான் பூர்வீக கிராமம். இங்கேதான் என் அப்பா கல்லறை இருக்கிறது. அவர் பெயர் சேனாதிபதி பிள்ளை. எனக்கு மூத்தவர்தான் ஜேம்ஸ் ராஜசேகர். அடுத்த அண்ணன் பெயர் ஜேம்ஸ் தனசேகர். இவர் மறைந்து விட்டார். நான் தான் மூன்றாவது பிள்ளை. எனக்கு ஒரு தங்கை உண்டு, ஆனால் அவர் இப்போது இல்லை. இந்த ஊரில் இப்போது எனக்கு தெரிந்த ஒருவர் தான் இருக்கிறார். அவர் பெயர் ஜேம்ஸ். எங்கள் அம்மா பள்ளி ஆசிரியை. அப்பா ரயில்வேயில் ஸ்டேஷன் மாஸ்டராக வேலை பார்த்தார். ஆகவே இரண்டு வருடத்திற்கு ஒரு முறை அவர் பணிமாற்றமாகிக் கொண்டே இருப்பார். எனவே நான் ராமநாதபுரத்தில் படித்திருக்கிறேன், மானாமதுரையில் படித்திருக்கிறேன், திருப்பாச்சேத்தியில் படித்திருக்கிறேன். திடீரென்று ராமன்கோட்டைக்கு மாறுதலானார் அப்பா, அங்கேயும் படித்திருக்கிறேன் என்று கூறியுள்ளார். விஜய் இந்த கிராமத்திற்கு வருவதற்கு வாய்ப்பு உள்ளதா என்ற கேள்விக்கு பதிலளித்த எஸ் ஏ சி, அவர் நினைத்தால் வருவார். அவரது தாத்தா கல்லறை இங்கேதான் உள்ளது என்பதை நினைத்து பார்த்து அங்கே போக வேண்டும் என நினைத்தால் கண்டிப்பாக வருவார். அதற்கு அவர் நினைக்க வேண்டும் இல்லையா என்று எஸ் ஏ சி கூறினார். அவரது அண்ணன் ராஜசேகர் தோற்றம் விஜய் போலவே உள்ளது பற்றி கேட்டதற்கு, பார்க்க விஜய் போல இருக்கிறாரா, அப்படியென்றால் நாங்கள் அனைவரும் ஒரே ரத்தம் என்கிறார். விஜயின் தாத்தா இந்த கிராமத்திற்கு வருவதற்கு முன்னால் அவரது தந்தை மதுரை வைகை ஆற்று கரையோரம் உள்ள ஏலூர் கிராமத்தில் பிறந்து வாழ்ந்துள்ளார் என்பது கூடுதல் செய்தி. மேலும் இதுபோன்ற வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.